அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நேயர்களே, பாரத நாட்டில் 2025 என்ன தொழில்கள் செய்ய வேண்டும், எந்த தொழிலை செய்தால் வெற்றி காணலாம், எந்த துறையில் இருந்தால் நமக்கு நன்மை நடக்கும். அதாவது இந்த 2025 அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஸ் பர் நியூமராலஜி இது நம்பர் 9. நம்பர் 9க்கு அதிபதி கிரகம் செவ்வாய். செவ்வாயுடைய நிலைமை நம்ம இந்த 1/1/2025 001 hour எடுக்கும் பொழுது அவர் நீச்சமாக இருக்கிறார். சனி செவ்வாய் சட ஆஷ்டகமாக இருக்கின்றது. அதாவது சட ஆஷ்டகம் என்று சொல்லும் பொழுது 6, 8 இருக்கின்றது. சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இருக்கும், ஆனால் அது ஆயில் ஃபீல்டு. ஆயில் ஃபீல்டு அப்படின்னு சொல்லும் பொழுது பெட்ரோலியமாக இருக்கலாம், டீசல் எடுக்கலாம், கெரோசின், இந்த மாதிரி கேஸு, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ற உணவு ஆயில். உணவு ஆயில்னா எண்ணெய், நல்ல எண்ணெய், கடலை எண்ணெய், நார்த் இந்தியாவில் சரசு அப்படின்னுவாங்க, மஸ்டர்ட் ஆயில், இந்த மாதிரி எண்ணெய்களுடைய வியாபாரம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். விளைச்சல் அதிகமாக இருக்கும் பொழுது எண்ணெய் எடுக்கிற எல்லா பொருள்களும் இந்த 2025 நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருந்தால் அல்லது ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சால் இந்த துறையில் ஆரம்பித்தால் உங்களுக்கு பிரமாதமாக லாபத்தை கொடுக்கும் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் வாசனை திரவியங்கள், Scent spray, body spray, scent spray, body spray. இந்த வட இந்தியாவில் ஒரு இடம் இருக்குது, எம்பி யூபியில், அங்கே இந்த சென்ட்டு பூலேருந்தெல்லாம் செய்வாங்க. கன்னோஜ் அப்படின்னு அந்த இடத்துக்கு பேர். அந்த கன்னோஜில் செய்கிற இந்த பூக்கள்லேருந்து எடுக்கிற சென்ட்டு உடைய தொழில் இந்த வருஷம் வேர்ல்டு ஃபுல்லாகவே பருவம் அப்படின்னு சொல்லுவேன். ஏனென்றால் இந்த நேரம் சுக்கிர கிரகமுடைய நிலைமையும் சுக்கிரன் சனியுடன் சேர்ந்து 6ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது இதோடைய பார்வை 12ஆம் பாவத்துக்கு இருக்கின்றது. அதனால் சென்ட்டு ஸ்ப்ரே எல்லாமே நல்ல டிமாண்டில் இருக்கும். அதோடைய வியாபாரம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் விவசாயம் என்று பார்க்கும் பொழுது எல்லா விதமான விவசாயம் நல்லா இருக்கும். ஆனால் பாரதியின் மத்திய பிரதேசம், சென்டர் ஆஃப் இந்தியா, அந்த இடத்தில் கொஞ்சம் மழை கம்மியாக பெய்யும். அதனால் வாட்டர் ஸ்கேர்சிட்டி, தண்ணியுடைய பஞ்சம் அந்த இடத்தில் இருக்கும் என்று சொல்லலாம். பாரதத்தில் வட இந்தியாவில், வட கிழக்கு இந்தியாவில் ஒரு 2லேருந்து 3 பூகம்பம் இருக்கின்றது. ஏனென்றால் செவ்வாய் நீச்சம் முடிகிறது டைம் இருக்குது, இன்னொரு 3 மாதம் இருக்குது. அந்த நேரம் இந்த சனியும் செவ்வாய் சடாஷ்டகமாக இருக்கும்போது சாதாரணமான பூகங்கள், இந்த பூகம்பம் அப்படின்னு சொல்லுவோம், அது உருவாகும். நம்ம விவசாயத்தில் எந்த விவசாயம் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது பாருங்க, கம்பு, மக்கி, பாஜரா, மேஸ் இதெல்லாமே ரொம்ப பிரமாதமாக போகும். கோதுமை, அரிசி நல்லாவே இருக்கும். அதுலேயும் நீங்கள் பூ வியாபாரம் பண்ணுறீங்கன்னா இன்டோர், அதாவது இப்போல்லாம் ட்ரிப்பிங் எல்லாம் வந்துடுச்சு, அந்த மாதிரி செய்து பூ எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வியாபாரம், ஏன்னா அதில் வாசனை இருக்குது. அந்த வாசனை பூக்கள் நீங்கள் அது விவசாயம் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது இருந்தால் அதில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க தொழிலாக பார்க்கும் பொழுது. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம ஆயுதம் ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அதோடைய ஃபேக்ட்ரிகள் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக உருவாகும். ஏனென்றால் செவ்வாய் சனியை பார்க்கும் பொழுது, செவ்வாய் மாறும் பொழுது, செவ்வாய் மாறும் பொழுது சனியும் மாறுகிறார். இந்த நிலைமையில் இவங்க ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க பார்க்குற நிலைமையும் உருவாகும். அது என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லும் பொழுது, யுத்தத்துக்கு தேவையான பொருள்கள் பாரதத்தில் ரெடியாகும். போர். ஸோ இந்த போரில் ரெடியாகிற பொருள்கள் நாடு வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்ம நாட்டுக்கு நல்ல வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். சாதாரண மக்கள்கள் எப்படி இருப்பார்கள்? அதில் ஏதாவது பெரிய பிரச்சனை வருமா? பாருங்கள், சாதாரணமாக சொல்லும் பொழுது ஆஸ் it is life நல்லாவே இருக்கும். ஏன்னா குரு பகவான் ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு வரும் பொழுது அந்த குருவுக்கு என்ன பெயர் என்று சொல்லும் பொழுது குரு உச்ச அபிலாசியாக மாறுகிறார். அதாவது அவர் இந்த ராசியிலேருந்து உச்சமாகும் ராசிக்கு போறாரு என்ற அர்த்தம். உச்சமாக ராசிக்கு இவர் போறாரு என்ற அர்த்தம். ஒரு மனிதன் தன்னுடைய உச்சமான வீடு, சொந்த வீடுக்கு நம்ம நாட்டிலேருந்து வெளியே போய் திரும்பி வந்தால் நம்ம வீட்டில் வந்துட்டோம் அப்படின்னு ஆனந்தம் வருது இல்லையா நமக்கு. அதே மாதிரி குருவுக்கு ஒரு ஆனந்தம் இந்த மிதுன ராசியில் இருக்கு. இந்த ராசியில் இருக்கின்ற குருவுக்கு வீணா வாதன் வாலா குரு, அதாவது வீணை வாசிக்கிற குரு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மனிதன் வீணை வாசிக்கும் நேரம் அவர் சந்தோஷமாக இருக்கிறார் என்ற அர்த்தம். அதே போல் நம்முடைய மக்கள்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த நேரத்தில், இந்த சனி மாறும் நேரத்தில் பல ஆயிரம் பல லட்சம் பேருக்கு ரிட்டையர்மெண்ட், வேலையிலேருந்து ரிட்டையர்மெண்ட், வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எல்லாமே நடக்கும். இது நீங்கள் எந்த கவர்மெண்ட்டை போய் தப்பாக சொல்கிற மாதிரி இல்லைங்க. இந்த சனி மாறும் பொழுது பல பேருக்கு வயசு 65 அந்த மாதிரி ஆற பல பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் எல்லாம் வரும், ரெஸ்ட்டு வரும். ஆனால் அவங்க வந்து ரெஸ்ட்டு பண்ண மாட்டாங்க, வீட்டில் ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த நேரத்தில் 2025 ஃபுல் இந்தியாவில் ஃபாரின் டூரிஸ்டுகளுடைய வருகை அதிகமாக இருக்கும். அதனால் ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே நம்ம நாட்டில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்னொன்றுங்க, இப்பொழுது ஒரு கும்பமேளா ஆரம்பிக்க போகுது இல்லையா பிரயாகில், அதில் கோடிக்கணக்கான மக்கள்கள் வராரு. அதுலேயும் பல லட்ச பேருக்கு வேலை உருவாகும். ஏனென்றால் வர்றவங்க தங்குவாங்க, ஒவ்வொரு மாதமும் தங்குவாங்க, சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் வேணும். இதனால் பல கோடி மக்களுக்கு இந்த வருஷம் நன்மை நடக்கும். எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.